Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய கார்த்திகை மாதம் அமாவாசையில் கட்டாயம் இந்த இரண்டு விஷயங்களை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன விஷயம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி இரண்டு தினங்களுமே ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுக்குன்னே ஒரு உரிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். இந்த நாள்ல கட்டாயம் நம்ம வீட்டுல இந்த இரண்டு விஷயங்கள் தொடர்ந்து செய்யும் போது நமக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைச்சாலே குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் கட்டாயம் கிடைக்கும்.
அமாவாசை எப்ப வரப்போகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய புதன்கிழமை 19ஆம் தேதி அமாவாசை திதி வருகின்றது. எத்தனை மணிக்கு திதி ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10:29 முதல் மறுநாள் பிற்பகல் வரைக்குமே நமக்கு அமாவாசை திதி இருக்கின்றது. அதனால காலையில அகத்திக்கீரை இதெல்லாம் பசுமாட்டிற்கு கொடுப்பவர்கள் 10:20ற்கு மேல் நீங்க கொடுப்பது ரொம்பவே சிறப்பு.
இப்படி முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று தரக்கூடிய நம்ம வீட்டிலேயே பெரிய பூஜைகள் செய்ய வேணாம். இதற்காக நாங்க பெருசா நீங்க எதுவுமே செலவு பண்ணவும் தேவையில்லை. ஆனா இந்த இரண்டு விஷயங்கள் நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க முன்னோர்கள் மனம் மகிழ்வார்கள். உங்களுக்கு முன்னோர்களின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். அப்படி நீங்க முன்னோர்களின் பரிபூர்ண அருளை பெற்று தரக்கூடிய அந்த இரண்டு விஷயங்கள்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டாயம் ஒவ்வொருத்தரோட வீட்லயும் முன்னோர்களோட படம் அப்படிங்கிறது இருக்கும். இல்ல ஒரு சிலர் இல்லைங்க நாங்க ஃபாரின்ல இருக்கோம், நாங்க முன்னோர்கள் படம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப உங்க முன்னோர்களை மனசார நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு உங்க வீட்டுல ஒரு அகல் தீபம் ஏற்ற வேண்டும். அது நீங்க பூஜைக்கு பயன்படுத்தின அகல் விளக்காக இருக்கக்கூடாது. தனியாக ஒரு மண் அகல் விளக்கு, நீங்க போன வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு நாங்க பயன்படுத்தின விளக்கு மேல இருக்குங்க, அதை எடுத்து பயன்படுத்தலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பயன்படுத்தலாம். ஒரே ஒரு விளக்கு நீங்க ஏத்துனாலே போதும். அந்த விளக்கை எடுத்துக்கோங்க, சுத்தமா கழுவிட்டு அதற்கு தொடச்சிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இது நீங்க எப்ப ஏத்தணும் பாத்தீங்கன்னா மத்தியான நேரத்துல நீங்க சாப்பிட்றதற்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. அது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. தீபம் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் நிறை சொம்பு நீர் வச்சாலும் சரி, இல்ல ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சாலும் சரி, உங்க முன்னோர் படத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சு இரண்டே இரண்டு பத்திகள் ஏத்தி வச்சு ஒரு தட்டுல நீங்க என்ன சாப்பாடு அன்னைக்கு சமைச்சிருக்கீங்களோ அந்த சாப்பாடை எச்சில் படாம எடுத்து வச்சு அந்த தூபத்தை காமிச்சு அந்த சாப்பாடு அப்படியே கொண்டு போய் மாடியில வச்சிருங்க. அந்த உணவை காகம் எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக காக ரூபத்தில் உங்க முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்க.
முன்னோர்கள் அந்த உணவை எடுத்துக்கிட்டாலே போதும், நமக்கு கண்டிப்பா முன்னோர்களின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதை கண்டிப்பாக மதிய நேரத்தில் தான் செய்ய வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா
புதன்கிழமை 10:30 மணிக்கு மேலே தான் அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. அதனால் 10:30 மணிக்கு மேலே அல்லது 1 மணிக்கு நம்ம காகத்திற்கு உணவு வைப்பது சிறப்பு. இல்லை நாங்கள் ஆஃபீஸ் காலையிலே போயிடுவோம் அப்படின்னு இருக்கிறவங்க மறுநாள் வியாழக்கிழமை காலை நேரத்திலையும் நமக்கு அமாவாசை திதி இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் காகத்திற்கு தாராளமாக உணவு வைக்கலாம்.
உங்க முன்னோர்களை நினைச்சு கொஞ்சோண்டு உணவு நீங்க காகத்திற்கு வைத்தாலே போதும், அந்த காக ரூபத்தில் உங்க முன்னோர்கள் அந்த உணவை எடுத்துக்கொண்டு உங்களை மனதார ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். இரண்டாவது விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
முன்னோர்களுக்கு படைக்கும் உணவில் ஒருபோதும் இந்த 3 பொருட்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். நம்ம முன்னோர்களை நினைத்து சமைக்கிறோம். அதை முன்னோர்களுக்கு காகத்திற்கு படைக்கும் போது இந்த 3 பொருட்கள் நம்ம தெரியாமல் சேர்த்திருந்தாலும் முன்னோர்கள் அதை சாப்பிட்டு நமக்கு சாபம் கொடுத்து விடுவார்கள், அல்லது முன்னோர்கள் அந்த உணவை ஏற்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட அந்த 3 வகையான உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் காளான் சமைக்கக்கூடாது, தாளிப்பு வடகம் பயன்படுத்தக்கூடாது, பூண்டு சேர்க்கக்கூடாது. இந்த 3 பொருட்களையும் நம் சமையலில் சேர்க்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் சமையலில் கட்டாயம் இடம் பிடிக்க வேண்டிய மற்றொரு காய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய். முன்னோர்களுக்காக அமாவாசை நாளில் ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் வாழைக்காய், வாழைப்பூ இதெல்லாம் சமைக்கும் போது நம்மளுடைய குடும்பம் வாழையடி வாழையாக வம்சம் விருத்தியாகி கொண்டே இருக்கும். இந்த கார்த்திகை மாத அமாவாசைக்கு மற்றொரு சிறப்பும் இருக்கின்றது. இந்த கார்த்திகை அமாவாசையில்தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்கின்றது. அதனால காலையில நம்ம முன்னோர் வழிபாடை முடித்த பிறகு மாலையில் லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்யும் போது நம் குடும்பத்தில் செல்வ நிலை எப்போதும் சிறப்பாகவே இருக்கும். அமாவாசை அன்று காலை நேரம் முன்னோர்களுக்கானது, மாலை நேரம் உங்கள் குலதெய்வ வழிபாடு, லக்ஷ்மி தேவி வழிபாடை கட்டாயம் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். ஒரு சிலர் கேட்கலாம், அமாவாசை நாள்லாம் எனக்கு அப்பா அம்மா கிடையாது, ஆனால் நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன், நாங்கள் என்னங்க பண்ணுறது? அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த தானங்களை செய்யுங்க. உங்கள் அப்பா அம்மா வயசு உள்ளவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த தானங்களை செய்யும்போது அவர்கள் ரூபத்தில் உங்கள் முன்னோர்கள் சந்தோஷம் அடைந்து உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லக்ஷ்மி தாயாரே ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் லக்ஷ்மியே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என நீங்கள் நினச்சா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.